உங்களை தேவன் ஏன் என்னோடு இணைத்திருக்கிறார் தெரியுமா? நம்ப முடியாத சூழ்நிலையிலே நம்ப முடியாத தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நம்புவதற்காகவே நீங்கள் என்னோடு இணைக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்று எத்தனை பேர் விசுவாசிக்க போகிறீங்க அருமையானவர்களே? நான் தைரியமாக சொல்லுவேன். அநேக சான்றுகள், அநேக சாட்சிகள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஐயா, என்னுடைய புருஷன் செத்து போயிட்டார் ஐயா, நான் யாருக்கும் சொல்லலையா, நானே உயிரோடு எழுப்பி விட்டேன். நம்ப முடியாததை நம்ப முடியாத சூழ்நிலையிலே நம்புகிறார்கள் அருமையானவர்களே. ஐயா, நான் ஜெர்மனியில் இருக்கிறேன், 20,000 கிலோமீட்டருக்கு அங்கே ஸ்ரீலங்கா இருக்குது, இங்கே சிக்காயிட்டாங்க, நான் தொலைபேசியில் அவர்களை சுகமாக்குகிறேன். அப்படி தொலைபேசி மூலமாக என்னால் சுகமாக்க முடியும் என்கிற நம்ப முடியாததை நம்புகிறார்கள். நீங்களும் அதில் இணைந்து கொள்ளுங்கள். அதற்கு நீங்கள் வேற தலைகளெல்லாம் நிற்க வேண்டாங்க. என்னுடைய செய்தியை கிரமமாக கேளுங்கள். முதல் செய்தியை முதலாம் மணி நேரத்தில் கேளுங்க. பல்லு விளக்க முன்பதாகவே கேளுங்க. இல்லைன்னா சாப்பிட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்பதாகவே கேளுங்கள். ஏன் தெரியுமா? அப்போ தான் உங்களுக்கு அந்த பனி போல இறங்கும். தேவனுடைய வார்த்தையில் உள்ள வல்லமை உங்களுக்கு பனி போல இறங்கும். நீங்கள் கீழ்ப்படிவீர்கள், சூப்பர் நேச்சுரலாக வாழுவீர்கள். இன்றைக்கு 79வது செய்தி, நம்ப முடியாததை நம்ப முடியும், 4/5. சரிங்களா? யாரிடத்துல கற்றுக்கொள்ள போகிறோம்? யோசேப்பிடத்தில் கற்றுக்கொண்டோம், யோனத்தானிடத்தில் கற்றுக்கொண்டோம், இன்றைக்கு யோசுவாவிடத்தில் கற்றுக்கொள்ள போகிறோம். நான் வேதாகம சான்றுகளை எடுக்கிறதுனால தான் நீங்கள் வேகமாக விசுவாசத்தில் வளருகிறீர்கள். எனவே தான் நான் வேதாகம சான்றை விட்டு வெளியே போக மாட்டேன். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை அதிகமாக சொல்ல மாட்டேன். பாருங்கள், யோசுவாவிடத்திலிருந்து யோசுவா என்ன செஞ்சான்? நம்ப முடியாத சூழ்நிலையில், எந்த அளவுக்கு நம்ப முடியல? 99.99% நம்பலைங்க. அந்த நேரத்தில் யோசுவாவும் காலேபும் நம்ப முடியாத சூழ்நிலைகளில் தேவனுடைய வார்த்தையை நம்பினார்கள். இஸ்ரவேலர்களாம் என்ன செஞ்சாங்க? எல்லாரும் கல் எடுத்துட்டான். இவன் பாசிட்டிவாக பேசுகிற, டேய் ரொம்ப எளிதுடா, இதோ தெரியுதுடா, கானானுக்குள்ளே போயிடலாங்கிறான். எல்லாரும் கல்லை எடுத்துட்டான். ஆனால் இவனுக்கு பொறுக்கலை. ஏன்னா நம்ப முடியாத தேவனுடைய வார்த்தை, இது ரொம்ப சிம்பிளுங்கிறான். சட்டையை கிழிக்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்ப முடியாத சூழ்நிலையிலே தேவனுடைய வார்த்தையை நம்பினார்கள். வசனத்துக்குள்ளே போவோம் பாருங்க. தேவனை பற்றி அருமையானவர்களே, அந்த நாட்களில் முழுமையான வெளிச்சம் கிடையாது பாருங்க. எபிரேயரில் வாசிக்கிறோமே, முன்னால் பங்கு பங்காகவும் வகை வகையாக தான் தெரியும். கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சமாக தான் தேவனை பற்றி தெரியும். இயேசு கிறிஸ்துவான் முழுவதுமாக வெளிப்படுத்தினார். ஆனால் இந்த யோசுவா சூப்பர் நேச்சுரலை பிலீவ் பண்ணுறாங்க. People like Moses, Joshua, Shadrach, Meshach, Abednego, இவங்கெல்லாம் நம்ப முடியாத நம்புகிறாங்களே, நீங்கள் என்னோடு இணைந்திருக்கிறீர்கள். ஏன் தெரியுமா? நம்ப முடியாததை நம்பி நம்முடைய தேவனே ஒரே தேவன் என்று வையகத்திற்கு வழிகாட்டும்படியாக தேவன் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. பாருங்கள், யோசுவா என்ன செய்தான் என்று முதலாவது வாசிக்கட்டுமா? முட்டாள்தனமாக ஒரு காரியத்தை செய்கிறார், தேவன் அதை வாய்க்க செய்கிறார். யோசுவா 10வது அதிகாரம் 12வது வசனம். The book of Joshua chapter 10 verses from 12. கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கிற அந்நாளிலே யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி, பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பதாக சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான். <laughs> நான் சொன்னா சூரியனும் சந்திரனும் கீழ்ப்படியும் என்று நம்ப முடியாததை நம்புகிறாங்க. <laughs> விசுவாசம் என்றால் என்ன? நம்ப முடியாதவற்றை நம்ப முடியாத சூழ்நிலையில் நம்புவதுதான் விசுவாசம். That is JASS definition. சரிங்களா? Believing the unbelievable, that is faith. ஆமென். ஆமாம், எந்த தேவனுடைய வார்த்தையை அவன் நம்பினான்னு சொல்லி நம்ம வாசிக்கணும்ல. எந்த தேவனுடைய வார்த்தையை நம்பி சூரியனை பார்த்து பேசி அதை கீழ்ப்படிய வைத்தான்? வாசிக்கிறேன் உங்களுக்கு. யோசுவா 10வது அதிகாரம் 8வது வசனம். அதே அதிகாரம் 8வது வசனத்திலே கர்த்தர் யோசுவாவை நோக்கி, அவர்களுக்கு பயப்படாயாக, உன் கைகளில் அவர்களை ஒப்பு கொடுத்தேன், அவர்களில் ஒருவரும் உனக்கு முன்பதாக நிற்பதில்லை. அப்போ பாருங்க, அந்த ராட்சதர்கள் சத்துருக்கள் இஸ்ரவேல் ஜனங்களை எதிர்த்து நிற்கிறாங்க. அப்பொழுது தேவனுடைய வார்த்தை என்ன வருகிறது? எப்பா, நான் அவங்கள உன் கையில் ஒப்பு கொடுத்துட்டேன், ஒருவனும் தப்ப மாட்டான், ஒருவனும் உனக்கு முன்பதாக நிற்க மாட்டான். இது தேவனிடத்திலிருந்து வந்த வார்த்தை. இப்போ சூழ்நிலை எப்படி இருக்குது? இருள் வரப்போகிறது, தேவனுடைய ஜனங்களுடைய கைகள் ஓங்கி இருக்கிறது. அப்போ இன்னும் கொஞ்ச நேரம் வெளிச்சம் இருந்தாதான் நம்ம இவர்களை அழிக்க முடியும் என்று சொல்லி ஐடியா ஸ்ட்ரைக் ஆகி பேசுகிறான். சூரியனை இங்கே நில்லு, சந்திரனை இங்கே நில்லுங்க. Is it not so clear? அது வரைக்கும் யாரும் அப்படி செய்யறது இல்லையே. <laughs> அப்போ தேவனுடைய வார்த்தையை நம்பி நீங்கள் பயங்கரமான அற்புதங்களை செய்ய போகிறீர்கள். That is my desire. ஐயா, சுவிசேஷத்தை உலகமெங்கும் பறைசாற்றி ஜனங்களை தேவனண்டையிலே மந்தையிலே சேர்ப்பதற்கு தேவன் பிரமிக்கத்தக்கதாக கொடுத்திருக்கிற ஆயுதமே அற்புதம் செய்கிற ஆற்றல் தானே, அற்புதத்தை கட்டவிழ்க்கக்கூடிய நாவு தானே.
Hallelujah. Oh, what a loving daddy. அவர் என்ன சொல்றார்? ஒப்பு கொடுத்துட்டேன், உன் கைகளில் அவர்களை ஒப்பு கொடுத்து விட்டேன் என்கிற வார்த்தை இவனுக்கு மாம்சமாயிட்டுங்க. பேப்பரில் இல்லை. இன்னைக்கு அநேக தேவனுடைய வாக்கு தத்தங்கள் எல்லாம் பேப்பரில் தான் இருக்குது, உங்களுக்கு மாம்சமாகவில்லை. இன்றைக்கு கண் திறக்கப்படுகிற நாள் அருமையானவர்களே. ஆமென். Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. ஆமாம், நீங்கள் சீரியஸாக இருந்தீங்கன்னா எதில் சீரியஸாக இருக்கணும்? யோசுவாவை போல சூரியனையும் சந்திரனையும் நிறுத்த நீங்கள் சீரியஸாக இருக்கிறீங்களா? ஒரு 10 புஸ்தகம் இருக்குங்க. நீங்கள் ரீடிங் ஹேபிட் இருந்தால் 10 புக்கை வாசிங்க, இல்லைன்னா 3 3 புக்காக வாங்குங்க. Oh, thank you Lord for your goodness. நான் அதனால தாங்க தைரியமாக சொல்கிறேன், இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை நம்பி நான் பாடுறேன் இல்லையா? என்ன பாட்டு பாடுறேன்? இயேசு கிறிஸ்து என்ன வார்த்தை சொன்னார்? நீங்கள் நான் செய்ததையும் செய்வீர்கள், அதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்று சொன்னார். அப்போ அவர் லாசருடைய ஒரு கல்லறையை காலி செய்தார். அதை விட பெரிய காரியம் என்ன? கல்லறை தோட்டத்தையே காலி செய்ய முடியுமே? சூரியனும் சந்திரனும் பிரேதங்களும் இயேசு கிறிஸ்துவுக்கும் யோசுவாவுக்கும் பவுலுக்கும் கீழ்ப்படிந்தால் எனக்கும் கீழ்ப்படியுங்க. அதனால தான் அந்த பாட்டு, லாசருவின் கல்லறையை காலி செய்தார், கல்லறை தோட்டத்தை நீ காலி செய்வாய், இயேசு செய்த கிரியைகளை நீயும் செய்வாய், அதை விட பெரிய கிரியை நாளும் நீ அற்புதம் செய்வாய். சூரியன் அங்கே யோசுவாவுக்கு கீழ்ப்படியுமானால் சடலங்கள், கல்லறை தோட்டங்கள் உனக்கு கீழ்ப்படியும் மகனே மகளே. ஆமென். Oh, thank you Lord for your goodness. அதை அப்படியே நம்பிட்டான். உன்ட்ட ஒப்பு கொடுத்துட்டேன்னு சொன்னதை அப்படியே நம்பிட்டான். ஆமென். ஓ, உங்களால் கூடாதது ஒன்றுமில்லை என்னும் வார்த்தை அருமையானவர்களே பழைய ஏற்பாட்டில் சொல்லப்படவே இல்லைங்க. புதிய ஏற்பாட்டில் இயேசு என்ன சொல்லுகிறார்? உங்களால் செய்ய முடியாதது ஒன்றுமிராதுங்கிறாருங்க. பழைய ஏற்பாட்டில் நீங்கள் நான் செய்ததையே செய்வீர்கள், இதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்று வசனம் கிடையாதுங்க. Hallelujah. Oh, thank you Lord for your goodness. Amen. Hallelujah. ஐயா, நீங்கள் இயேசு கிறிஸ்து செய்ததை மாத்திரமல்ல, அதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். நீங்கள் யோசுவா செய்தவைகளைப் போல அல்ல, அதை விட பெரிய அற்புதங்களை செய்வீர்கள். அருமையானவர்களே, எந்த அளவுக்கு அற்புதம் செய்யக்கூடிய ஆற்றலினால் தேவன் உங்களை அலங்கரித்திருக்கிறார் என்று நான் உங்களுக்கு வாசிக்கவா? ஹல்லேலூயா. Oh, thank you master. நான் அதை வாசிக்கிறேன். தேவன் உங்களை கொண்டு எந்த அளவுக்கு அற்புதம் செய்ய வாஞ்சிக்கிறார். யோபு 37:5. The book of Job chapter 37 verse 5. தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரியமான விதமாய் குமுற பண்ணுகிறார். நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். You cannot comprehend.
தேவன் இந்த என்னுடைய வியூவர்ஸை கொண்டு செய்ய போகிற காரியங்களை மனுஷன் எவனாலும் கிரகிக்க முடியாதுங்க, ஒருவனாலும் கிரகிக்க முடியாது. நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். ஏன் தெரியுமா? அவர் செய்ததை விட பெரிய கிரியை. அப்போ அவர் 4 நாள் ஆன அந்த கல்லறையை காலி செய்ய முடியுமானால், லாசரு நாறி போன சடலத்தை உடைய லாசருவை உயிரோடு எழுப்ப முடியுமானால், நீ அதை விட பெரிய கிரியை செய்வாய். இதையே கிரகிக்க முடியலையே. நான் போய் பார்த்துட்டு வந்தாங்க எருசலேமில் லாசருவின் கல்லறையை திறந்திருக்கு, பெரிய கியூ, உலகமெங்கும் அங்கு வாரார்கள், கிரகிக்க முடியல. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. மனுஷன் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்யும்படியாக தேவன் உங்களை என்னோடு இணைத்திருக்கிறார். அருமையானவர்களே, இல்லை என்றால் எப்படிங்க 200 தேசங்களுக்கு இந்த ராஜ்யத்தை சுவிசேஷத்தை கொண்டு செல்ல முடியும்? யோசித்து பாருங்க. 2000 வருஷத்துக்கு முன்பதாக நான் நினைக்கிறேன் இப்போ இருக்கிற ஜனத்தொகையில் 1% தான் இருந்திருக்கும், அல்லது 10% இருந்திருக்கும். 10% வைத்துக்கொள்வோமா? இப்போ 800 கோடி ஜனங்கள் இருக்கிறாங்க. அப்போது 10%னா 80 கோடி ஜனங்கள் தான் இருந்தாங்க. அப்பொழுதே 3000 பேர் 5000 பேர் ரட்சிக்கப்பட்டால் இப்போ 10% கூட்டுங்களேன். அப்போது 30,000 பேர் 50,000 பேர் ரட்சிக்கப்படத்தக்கதாக தேவனுடைய அற்புதமான வல்லமை உங்கள் மூலமாக வெளிப்பட போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது ஒரு சப்ப மாற்றங்க. நீ இன்னைக்கு பரதேசியாக இருக்கலாம், இன்னைக்கு நீ வியாதியோடு வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றார், இதை கேட்கிற அநேகரோடு தேவனுடைய ஆவியானவர் தெளிவாக பேசுகிறார். ஆமென். யோசுவா நம்ப முடியாததை நம்பினான். உங்களாலும் நம்ப முடியாததை நம்ப முடியும். ஏனென்றால் சொன்னவர் எள்ளளவும் பொய்யுரையாத இறைமகன். அவர் என்ன சொன்னார்? நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். ஆமென். ஹல்லேலூயா. இன்னொரு வசனத்தை நான் வாசித்து முடிக்கிறேன் பாருங்க. மனிதன் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை உங்கள் மூலமாக அவர் செய்கிறார். இரண்டாவது, உங்கள் மூலமாக ட்ரமண்டஸ் பவர், ட்ரமண்டஸ் மிரக்கிள்ஸ் நடக்க போகுதுங்க. பயங்கரமான அற்புதங்களை தேவன் உங்களை கொண்டு செய்ய போகிறார். அங்கே எக்ஸோடஸ் 34:10, யாத்திராகமம் 34வது அதிகாரம் 10வது வசனத்திலே, அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். எப்படி இருக்குமா?
டெரிபிள், பயங்கரமான அற்புதத்தை தேவன் உன்னை கொண்டு செய்ய போகிறார். ஹல்லேலூயா. அப்ப நீ என்ன செய்யணும்? யோசுவா நம்பினான் இல்லையா? எப்பா ஒருவனும் உனக்கு எதிர்த்து நிற்க முடியாது என்கிற வார்த்தையை நம்பினான். உன்னை பார்த்து இயேசு என்ன சொல்லுகிறார்? உன்னை கொண்டு பயங்கரமான அற்புதங்களை செய்ய போகிறேன் என்று சொன்னால் சரிசாமின்னு ஏற்றுக்கொள்ளுங்க. அருமையானவர்களே, ஏற்றுக்கொண்டதுனால தானே நீங்கள் தேவனுடைய பிள்ளையானீர்கள். அதே போல தேவனுடைய வார்த்தை அத்தனையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். அது எளிதான காரியம். யாருக்கு எளிதான காரியம் தெரியுமா? சத்தியத்தை சரியாக அறிகிறவர்கள். யார் சத்தியத்தை சரியாக அறிவார்கள் தெரியுமா? JASS Ministry வழங்குகிற வாழுவோம் வையகத்தையும் வாழ வைப்போம் என்கிற செய்திகளை கேட்கிறவர்கள் சத்தியத்தை சரியாக அறிகிறார்கள். நீங்க காற்றையும் காண வேண்டாம், மழையும். ஐயா நான் ஒரு அற்புதம் கூட செய்யலையா? ஐயா நீ காற்றையும் காண வேண்டியதில்லை, மழையும் காண வேண்டியதில்லை. என்னுடைய செய்திகளை ரூம் போட்டு கேளு. பயங்கரமான கிரகிக்க முடியாத அற்புதங்களை செய்து நம்முடைய தேவனே ஒரே தேவன் என்று வையகத்திற்கு வழிகாட்டி, ஓ தேவனுடைய இருதயத்திலே நீ இடம் பிடிப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார்.